Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய அருட்குழந்தை, அதாவது மந்திராலய பணியிலும் திரு திருவண்ணாமலை ஆசிரம பணியிலும் தன்னை இணைத்து கொண்ட சண்முகம் அவருடைய அவர் இன்னைக்கு பகவானுடைய திருவடியில் போய் சேர்ந்துட்டார்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அவருக்கு முக்தி கிடைக்கிறதுக்காக வேண்டி நம்ம இது பிரார்த்தனை பண்ணுறோம். பகவானுடைய திருவடியில் இருக்கார். அவருக்கு முக்தி கிடைக்க பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தணும் என்று வேண்டி விரும்பி பிரார்த்திக்கின்றோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.